வணக்கம் மக்களே. இப்போ சமீப காலமாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த youtubar முக்தார் அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. என்ன கதை ஏது கதைன்னு உங்களுக்கு தெரியும். தாத்தா காமராஜர் அவர்களை பற்றி, அவர் ஆட்சி காலத்தை பற்றி ஊழல் ஆட்சி அப்படின்னு சொன்னதுனால அவனை பொழந்துட்டு இருக்காங்க. சரி, இது என்னடா என்னத்தை அப்படி பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறான். முக்தார் அப்படின்னா அவன் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறான். என்ன சேனல் பார்த்தீங்கன்னா my India twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறான். அந்த முக்தாருங்கிறவனுக்கு மரியாதைலாம் கிடையாது, அவனை பொழக்கிறது தான். ஏன்னா அவன் செய்த செயல் பேசி பேச்சு அப்படி. அந்த யூடியூப் சேனலில் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன், என்ன பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ஒருத்தரை நேர்காணல் எடுக்கிறான். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி இயக்கத்தின் தலைவர் காட்ஃப்ரே நோபல் என்று சொல்லக்கூடிய அந்த அவரை நேர்காணல் எடுக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவர் சொல்லிடுறாரு, கடைசியாக எங்கள் தாத்தா காமராஜர் செய்தது தான் நல்லாட்சி, அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் ஊழலாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அப்போவே பார்த்தீங்கன்னா அவன் டக்குன்னு நின்றுட்டு ஒரு கேள்வி கேட்குறான். ஓ, நீ நாடாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் அவர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கள்ள நோட்டு அடிப்பதற்கு நிதி பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி காலத்தில் பெருசாக என்ன அணை கட்டிட்டாங்க, பெரிய என்ன கரிகால சோழன் கட்டிய கல்லணை கட்டிட்டாங்களா, மேட்டூரில் கட்டிய ஸ்டான்லி அணையை மாரி கட்டிட்டாரா, சின்ன சின்ன அணைகளை கட்டினார், அதுவும் ஊழல், அதில் வந்து ஏகப்பட்ட ஊழல் பண்ணிட்டார், அதனால் அந்த அணைகள் பார்த்தீங்கன்னா ஒழுகிருச்சு. அவருடைய ஊழல்லாம் தாங்க முடியாது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பக்தவச்சலத்திடம் முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு அவரை டெல்லிக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க, அதாவது மத்திய மத்திய தலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இதெல்லாம் வந்து ஒரு பேச்சா? அவன் அந்த வீடியோவோட ஓப்பனிங்லேயே தெரிஞ்சிருச்சு அவன் யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி போல் எங்கேயுமே இந்தியாவில் எந்த மாநிலத்துக்குமே நடக்கலை. ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறதா இருக்கட்டும், இலவச பஸ்ஸு, காலை உணவு திட்டம், அப்படி இப்படின்னு அவன் பாட்டுக்கு அடிக்கிட்டே போகிறான். இது போல் ஆட்சி எந்த மாநிலத்திலும் கொடுக்கல. இந்தியாவிலேயே ஒரு முன் உதாரணமாக இருக்கிறாங்க இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்க ஆட்சியாளர்கள் அப்படி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதிலே தெரிஞ்சிருது அவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காசு வாங்கிட்டு தான் அதுமாரி பேசிகிட்டு இருக்கானே. அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அவனை ஒருவேளை நம்ம நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா ஒரு கேள்வி கேட்கணும். சின்னதான், வேறு பெருசாக எந்த கேள்வியும் இல்லை, சின்ன கேள்வி தான். காசு கொடுத்து யாராவது உங்ககிட்ட வந்து காசு கொடுத்து கரமத்தள்ளி திங்க சொன்னால் திம்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்படி ஒரு கேள்வி கேட்குற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக கேட்பேன் அவனை. வீடியோவோட தலைப்பே என்னென்னு பார்த்தீங்கன்னா கருமீரர் காமராஜரும் கலைஞர் கருணாநிதியும் பற்றி சொல்லப்படாத கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கதைகள்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து அவருடைய ஆட்சி காலமும் அவர் அவரும் வந்து நல்லவர் மாதிரியும், ஐயா காமராஜர் அவர்கள் தாத்தா காமராஜர் அவர்களுக்கு ஆட்சி காலமும் அவரும் பார்த்தீங்கன்னா கெட்டவர், அவர் அவர் ஆட்சி காலம் ஊழல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரியும் அந்த கதையும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் மக்களே. இவனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அவதூறு பரப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு உள்ளே வச்சு இதுக்கு மேலே இனிமேல் யாரையும் நீ பற்றி யாரை பற்றியும் பேசக்கூடாதுப்பா, மீறி பேசினா கடும் தண்டனையை அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனை வார்ன் பண்ணி அனுப்பணும்.